அஞ்சலி திறந்த கேரேஜை எப்படியாவது மூடணும் அப்படின்னு மகேஷ் ரவுடிகளை அனுப்பி அங்கே வேலைக்கு வர ஆட்களை அடித்து துரத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் சுப்பிரமணி வேஷத்தில் இருக்கும் அவங்களுடைய அப்பா, அதாவது அஞ்சலியோட அப்பா, இதுக்கெல்லாம் சரியான ஆள் சத்யான்னு ஒருத்தன் இருக்கான், அவனை நான் வர சொல்கிறேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க அங்கே வெற்றி வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது ஒருத்தனை காரில் இடிச்சாங்க இல்லையா, பிச்சைக்காரனாக இருந்தவரை, அவரை இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுதான் மீனாட்சியோட முன்னாடி காதலர் என்பதால் மீனாட்சி அவரை அந்த வீட்டில இருந்து தப்பிக்க வச்சிடுறாங்க. ஆனால் ஈஸ்வரமூர்த்திக்கு அவரை எங்கேயோ பார்த்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவரை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முடியெல்லாம் வெட்டி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் மீனாட்சி அவரை எப்படியோ அங்கேருந்து கடத்திட்டு போய் ஒரு ஆசிரமத்தில் வச்சிடுறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் எப்படியாவது அந்த ஆள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு ஈஸ்வரமூர்த்தி ஒரே மூச்சாக இருந்ததுனால, அதாவது ஓவியம் வரைவர்கள் அடையாளங்களை சொன்னால் ஓவியரை வரை வரைவாங்க இல்லையா, அவங்கள வர வச்சு அது யாருன்னு கண்டுபிடிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் கண்டுபிடிக்க முடியல. இதனால ஈஸ்வரமூர்த்தி அது எப்படியாவது யாருன்னு கண்டுபிடிச்சணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் ஒருத்தர் வந்து இந்த ஆள் அடையாளம் உள்ள ஒருத்தவரை நான் மருத்துவமனையில் பார்த்தேன் அப்படின்னு ஃபோன் வரவும் அந்த வெற்றி அவருடைய அண்ணன் கதிர் எல்லாருமே சேர்ந்து வேகமாக அந்த மருத்துவமனைக்கு போகிறாங்க. இங்கே மீனாட்சி அவர் தான் ஆசிரமத்தில் இருக்காரு, அவரை எப்படி இவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெளிவாக இருந்தாங்க. இருந்தாலும் ஆசிரமத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு அவங்க ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்ணும்போது தான் அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நாங்கள் மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மருத்துவமனை அப்படின்னு கேட்டுட்டு இவங்க பதறி போகிறாங்க. இதனால் என்ன ஆகுது, அந்த மருத்துவமனையில் வெற்றி, துளசி, கதிர் எல்லாருமே போய் அவரை பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு ஆம்புலன்ஸை ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துக்கு போய் மீனாட்சி அவரை அங்கேருந்து தப்ப வச்சிடுறாங்க. தப்பிட்டதுனால அந்த மருத்துவமனையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வெற்றியெல்லாம் சொல்ல உடனே ஈஸ்வரமூர்த்தி பயங்கரமாக கோவப்படுறாரு. எந்த வேலையும் நீங்கள் சரியாக செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு திட்டுறாரு. மறுபக்கம் அஞ்சலி ஒரு வேடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் காருக்கு முன்னாடி குடிச்சிட்டு சத்யா வந்து விழுறாரு. அதாவது புதுசாக வராரு இல்லையா கேரேஜுக்கு, அவர் தான் அவர் சத்யா அந்த கார் முன்னாடி விழுறாரு. இதனால யாருன்னே அறிமுகம் இல்லாததுனாலயே சத்யாவுக்கும் அதுக்கப்புறம் அஞ்சலிக்கும் இடையே தகராறு ஏற்படுது. வீட்டுக்கு வந்த நம்ம அஞ்சலி வந்து இந்த மாதிரியான ஆண்கள் எல்லாம் எதுக்கு ரோட்டில் இருக்கிறாங்க, குடிச்சிட்டு ரோட்டில் இப்படி அட்டகாசம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு அந்த ஆளை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அஞ்சலிக்கு அவர் தான் தன்னோட கேரேஜில் வேலை செய்ய போகிற சத்யா அப்படின்ற எந்த உண்மை தெரியலை. இப்படி தான் இந்த எபிசோடு இன்றைக்கி முடிய போகுது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.